krishnagiri வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நுகர்வோர் குழு கூட்டத்தின் போது மாவட்டத்தில் அதிகரித்து வரும் குழந்தை திருமணங்களை தடுக்க கிராம மக்களிடம் ஆக்கப்பூர்வமான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் KM Chandramohan வலியுறுத்தினார். krishnagiri வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சமூக நுகர்வோர் குழு கூட்டம் நடைபெற்றது. வட்டார வளர்ச்சி அலுவலர்களான திருமதி செல்லக்கண்ணால் மற்றும் ஜெயபிரகாஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் KM Chandramohan கலந்து கொண்டு பல்வேறு அடிப்படை வசதிகள் குறித்து சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், krishnagiri வட்டாரத்தில் நியாய விலைக் கடைகளில் விற்கும் நல்ல தரமான அரிசிகளை சிலர் கள்ள மார்க்கெட்டில் விற்பனை செய்வதாகவும், இந்த அரிசிகளை காவேரிப்பட்டினத்தில் பெரும்பாலான நிப்பட் கம்பெனிகளுக்கு விற்பனை செய்வதாக தகவல் வருகிறது என்றும், இதை தடுக்க அதிகாரிகள் நிப்பட் தயாரிக்கும் கம்பெனிகளுக்கு சென்று அடிக்கடி ஆய்வு செய்திட வேண்டும் எனவும், இந்த ரேஷன் பொருட்களின் எடை மோசடியை தவிர்க்கும் பொருட்டு ரேஷன் கடைகளில் விற்பனை செய்யும் அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் பேக்கெட் செய்து விற்க வேண்டும் எனவும், krishnagiri மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நியாய விலைக் கடைகளை சரிவர திறக்கப்படுவதில்லை எனவும் குற்றம் சாட்டினார். மேலும் krishnagiri மாவட்ட ஆட்சியர் கடும் உத்தரவிட்டும் krishnagiri மாவட்டத்தில் சில இடங்களில் இளம் வயது திருமணம் நடைபெற்று வருவதாகவும், அதை தடுத்திட அதிகாரிகள் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எனவும், இதேபோல் சுற்றுப்புறத்தில் உள்ள கிராம பகுதிகளில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணி செய்யும் டாக்டர்கள் மற்றும் செவிலியர்கள் சரிவர வருவதில்லை எனவும், பல்வேறு இடங்களில் நோயாளிகளை சரிவர கவனிப்பதில்லை எனவும் குற்றம் சாட்டினார். மேலும் இதுபோன்ற 18 தீர்மானங்களை கோரிக்கையாக வைத்து அதற்கான மனுவை வட்டார வளர்ச்சி அலுவலர் திருமதி செல்ல கண்ணாலிடம் கொடுத்தார். அப்போது மாவட்ட துணைத் தலைவர் லட்சுமிபதி, மாவட்ட இணைச் செயலாளர் மனோராஜ், செய்தி தொடர்பாளர் ஜெய்சன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
அரசு சலுகைகள் போய் நேரடியாக வீட்டுக்கு போகணும். அரசு அதிகாரிகளை வீட்டுக்கே போய் முதல்வன் திட்டத்தை துவங்கி மிக சிறப்பாக முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டங்கள் எல்லாம் தொடங்கி மக்களுக்கு உண்மையிலேயே சேவை செய்கிறார் தமிழக முதலமைச்சர். அவருக்கு எந்த ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்தாமல் இந்த கூட்டங்களை நடத்தியும் பொதுமக்கள் கொடுக்கின்ற மனுக்கள் மீது எந்த மனு இருந்தாலும் சரி உடனடியாக அதுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதும் சமூக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உத்தரவின்படி krishnagiri வட்டார வளர்ச்சி அலுவலர் அவருடைய தலைமையில் நுகர்வோர் குழு கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களாக புகாராக நான் வாசிக்கப்பட்டு வீடியோ அவர்கிட்ட நான் கொடுத்தேன். குறிப்பாக என்னன்னாக்கா, krishnagiri வட்டாரத்தில் பாருங்கள், நல்ல அரிசி, நியாய விலை கடையில் கூடிய நல்ல தரமான அரிசி அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை கள்ள மார்க்கெட்டு வியாபாரிக்கு தொடர்ந்து விற்கிறாங்க. அந்த அரிசியெல்லாம் பாருங்கள் எங்கே போகுதுனாக்கா நிப்பட்டு கம்பெனிக்கு போகுது. காவிரிப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அந்த நிப்பட்டு கம்பெனிக்கு அந்த அரிசி அப்படியே போகுது. இதையும் தடுக்கப்பட வேண்டும். ஆக மேலும் இந்த நிப்பட்டு கம்பெனிகளை அடிக்கடி ஆய்வு செய்திட வேண்டும். மேலும் சொல்ல போனாக்கா நம்முடைய இந்த ரேஷன் பொருட்களை தமிழக முதலமைச்சர் வந்து இப்போ ஒரு சில மாவட்டத்துக்கு பேக்கெட் பண்ணி கொடுப்பதாக அறிவித்து ஒரு சில மாவட்டம் செயல்படுத்துகிறாங்க. அந்த சிறப்பாக இருக்குது, எடை மோசடிக்கு இடமே இல்லை. ஆகவே அதை பேக் பண்ணி அரிசியை வந்து பேக் பண்ணி பருப்பு எல்லாமே பேக் பண்ணி நம்முடைய krishnagiri மாவட்டம் முழுக்க அந்த பேக் பண்ணி அதை நம்ம கொடுத்தோம்னாக்கா எடை மோசடி தடுக்கப்படாது. அதையும் நான் கோரிக்கை மனுவாக கொடுத்துருக்குறேன். அது krishnagiri மாவட்டத்தில் உடனே செயல்படுத்தணும். நியாய விலை கடைகள் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் முக்கியமானது மக்களுக்கு உணவுப் பொருள். அந்த நியாய விலை கடை வந்து சரியாக திறக்கிறதே கிடையாது. திறக்காம எடை மோசடி தான் பண்ணுறாங்க தவிர அது நியாயமான முறையில் அது வந்து பொதுமக்களுக்கு வந்து விநியோகம் செய்கிறதுல அது வந்து தடுக்கப்பட வேண்டும். வருகின்ற கண்காட்சி மாங்கனி கண்காட்சியில் தோட்டக்கலை மற்றும் வேளாண்மைத்துறை சார்பில் மக்களுடைய விழிப்புணர்வு, நுகர்வோர் விழிப்புணர்வு கூட்டரங்கத்தை அங்கே ஏற்படுத்தி கண்காட்சியில் வைக்கப்பட வேண்டும் என உள்பட பல்வேறு கோரிக்கை மனுவாக நான் வந்து அங்கே கொடுத்துருக்கிறேன். அதே போல் நிறைய இந்த ஊராட்சி ஒன்றியம் நம்முடைய வட்டார அலுவலர் பார்த்தீங்கன்னாக்கா krishnagiriயில் இளம் சிறார் குழந்தைகள் இளம் திருமணம் வந்து நிறைய நடக்குது. அது வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து தடுக்கப்பட வேண்டும் முழுமையாக சொல்லி மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருக்காங்க. ஆனால் ஒரு சில இடத்துல அந்த இளம் திருமணம் நடக்குது, அதையும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் சுற்றுப்புற கிராமங்களில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் மருத்துவமனையில் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவமனை வந்து டாக்டருங்க சரியாக வர்றதில்லை, நர்ஸுங்க சரியாக வர்றதில்லை, நோயாளிகளும் சரியாக கவனிக்கிறதில்லை. இதன் மீதும் உரிய நடவடிக்கை எடுத்திட உள்பட 18 தீர்மானங்களை நம் மனுவாக வாசிக்கப்பட்டு மரியாதைக்குரிய வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களிடம் மனுவாக கொடுத்துள்ளேன். உரிய நடவடிக்கை எடுப்பதாக வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உறுதியளித்துள்ளார் என்பதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.